இங்கே ரோஹிணி வந்து மீனாவை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி இது மாதிரி செஞ்சுட்டா அவளை பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இங்கே வந்து வித்யா வீட்டில் போய் இது பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. கோச்சிக்கிட்டு உட்காந்துருக்கும் வித்யா சொல்கிறாங்க, ஒரு போதும் மீனா வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கே எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கா தெரியுமா அப்படின்னு. நீ தாண்டி மெச்சுக்கணும் மீனாவை பற்றி, இப்போ அவ தானே வந்து அவரை கூட்டிகிட்டு வந்தா அப்படிங்கும்போது, அவரை போய் அவர் கூட்டிகிட்டு வரலையே, அவராக வந்து இவங்களுக்கு வந்து மரியாதை செய்யணும், அது செய்யணும், இது செய்யணும், அவராக வாலண்ட்ரியாக வந்து மாட்டிக்கிட்டார் கறிக்கடை மணி. அதுக்கு மீனாவும் முத்தும் என்னாடி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, அது நீ சொல்கிறதும் சரிதான் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து என்ன பண்ணுறாரு மனோஜ் வந்து ரோஹிணியை நினச்சி குடிச்சிட்டு இங்கே அலப்பறை பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ முத்து என்ன பண்ண, முத்து அண்ணாமலைகிட்ட சொல்லி பாட்டியை வந்து அழைச்சிட்டு வர சொல்கிறாரு. அண்ணாமலையும் பாட்டியை அழைச்சிட்டு வந்துடுறாரு. அழைச்சிட்டு வந்து முத்துவும் அண்ணா மனோஜ் கிட்ட சொல்கிறாரு, அண்ணாமலை உன் ஒய்ஃபை வர சொல்லு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி வந்து விஜயா வர சொல்லுங்கிறாரு. இங்கே விஜயா வந்துடுறாங்க, ரோஹிணி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வரவும் முத்து சொல்கிறாரு, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தான் வந்திருக்காங்க, அப்பண்டா வந்து ரெண்டு பேரும் வந்து ராசி ஆகிட்டீங்களா அப்படிங்கும்போது, நீ சும்மாவே இருக்க மாட்டியாடா அப்படின்னு விஜயா உள்ளே வந்து போடுறாங்க. பூந்துட்டு சொல்கிறாங்க, நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படிங்கும்போது இங்கேருந்து வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க விஜயா. இவ இருக்கிற வீட்டில் நான் இருக்கணுமா, எவ்வளோ தில்லுமுள்ளு பேசியிருக்கிறா, திருவுத்தாளம் பண்ணியிருக்கிறா, அவ்வளோ பண்ணியிருக்கா அத்தை அப்படின்னு சொல்லும்போது, ஏன் விஜயா எது வேணாலும் பண்ணிக்கட்டும், அதுக்காக நீ வீட்டை விட்டு போகணுமான்னு பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு சுருதி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் பாட்டி அப்படி தான் நான் நினச்சேன், இவங்க தப்பு பண்ணதுக்கு, ரோஹிணி தப்பு பண்ணதுக்கு ஏன் அத்தை ஆண்டி வந்து வெளியில் போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அந்த பணக்கார பைத்தியம் எதையாவது உளறிக்கிட்டு இருக்கோம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட பாட்டி கேட்குறாங்க. ஆமாம் ரோஹிணி தப்பு பண்ணதுக்கு நீ ஏன் போன அப்படின்னு, நான் தானே இவளை வந்து பெரிய பணக்காரின்னு நினச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தானே தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இப்போ முத்துவெல்லாம் என்னை கேலி பேசுகிறான்ல, முத்து மீனா அண்ணா என் புருஷன் வரைக்கும் கேலி பண்ணுறார். நான் ஒன்றுமே பேசலையே விஜயா, உன்னை என்ன பண்ணேன், நான் ஒன்றுமே பண்ணலை, நீனா அடித்த, நீனா கிளம்புன, நீனா போன, அந்த பக்கம் ரோஹிணி கிளம்பி போயிடுச்சு, இப்போ என்ன தான் பண்ணலாங்கிற அப்படிங்கும்போது, இப்போ வந்து என்கிட்ட ரொம்ப பொய் சொல்லிட்டா, அதை என்னால் தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அடிக்கிறாங்க, ரோஹிணியை போட்டு அடிக்கிறாங்க விஜயா. அப்போ வந்து நிறுத்து விஜயா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன சொல்கிறாங்க, இதே மாதிரி நான் உன்னை அடித்தா நீ சும்மா இருப்பியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. சூப்பர் பாட்டி அப்படின்னு கை தட்டுறாங்க சுருதி. அப்போ முத்து சொல்கிறாரு, இது பலகுரல் சும்மா இரு பலகுரல், உன்னையும் அப்புறம் அடித்து போட்டுற போகிறாங்க அப்படிங்கும்போது, என்னையெல்லாம் அடித்தா நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவங்க பேரில் வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், நான் ரோஹிணி மாதிரிலாம் சும்மா இருக்க மாட்டேன் அப்படிங்கும்போது திகச்சு போகிறாங்க விஜயா. கேட்டதுக்கு பதில் சொல்லு விஜயா, இதே போல் ரோஹிணியை அடித்த மாதிரி உன்னைய நான் அடித்தா சும்மா இருப்பியா? காலம் போன கடைசியில் என் பிள்ளைக்கு ஏண்டி நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க? இந்த இங்கே வா ரோஹிணி, நீ இதையே மறைச்ச, இதை மட்டும்தான் மறைச்சியா, இது இன்னும் என்னென்ன மறைச்சிருக்கிற, உங்கள் அம்மா யார், அப்பா யார், நீ மட்டும்தான் அனாதையா நீ அப்படின்லாம் கேட்குறாங்க பாட்டி. அதையே அண்ணாமலையும் கேட்குறாரு. ரோஹிணி கேட்குறதுக்கு உண்மையை மட்டும் சொல்லுமா, பொய் சொல்லாத, தயவு செஞ்சு பொய் சொல்லாத, நீ என்னென்ன தான் பண்ணியிருக்க, இன்னும் என்னம்மா பொய் சொல்லியிருக்கிற, நீ இப்போ எனக்கு பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, உங்கள் அப்பா மலேசியா எல்லாம் சொல்லி முடிச்சிட்ட, எல்லா கதையும் சொல்லி முடிச்சிட்ட. இப்போ நான் உன்னை கேட்குறேன், உங்கள் அப்பா யாரும்மா? உங்கள் அப்பா எங்கே இருக்காங்க? உண்மையிலேயே உங்கள் அப்பா யார்? நீ ஏழையாகவே இருந்துட்டு போம்மா, காசு பணம் முக்கியம் இல்லைம்மா, நீ ஏழையாகவே இருந்துட்டு போ, உங்கள் அப்பா யார், உங்கள் அம்மா யார் அப்படின்னு சொல்லும்போது இவ சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பிட்டு அடிக்கும்போது, ஏம்மா நிறுத்துமா, சும்மா சும்மா என்னம்மா ரோஹிணியை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிற, உனக்கு யார் கொடுத்தது அந்த உரிமையை அடிக்கிறதுக்கு அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. என்னடா சொல்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா அவள் கதையை ஃபுல்லாக எனக்கு தெரியுமா, அவரை பற்றி எனக்கு தெரியும், கறிக்கடை மணியை பற்றி எனக்கு தெரியும், ஏற்கனவே ரோஹிணி என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா, ஏற்கனவே எனக்கு எல்லாமே தெரியுமா அப்படிங்கும்போது, என்ன தெரியுமா அப்படின்னு அண்ணாமலை, விஜயா, பாட்டி எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆமாம்மா எனக்கு தெரியும் எல்லாமே அப்படிங்கும்போது ரோஹிணி உள்பட அதிர்ச்சி ஆகிட்டு ரோஹிணி நினச்சிக்குது, உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளே நினச்சிக்குது, இவன் என்ன புது கதையை கொண்டு வர்றான் அப்படின்னு நினச்சிக்குது. ஏன்டா ரோஹிணி கிட்ட வந்து மனோஜ் வந்து நிறையா பணம் கிணம் அது இது வாங்கியிருக்கிறார், நிறையா மறைச்சிருக்கிறாங்க ரோஹிணி. அதனால் வந்து மனோஜ் வந்து ரோஹிணியை வந்து வேறு மாதிரி காப்பாற்ற நினச்சதுக்கு இவங்கெல்லாம் வேறு மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. ரோஹிணி உடனே நினைக்கிது, அப்போ என்ன இப்படி பண்ணிட்டான், இது ஒரு நமக்கு நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே நிற்கிது ரோஹிணி. அப்போ மனோஜை வந்து விஜயா கேட்டு, என்னடா சொல்கிற, உனக்கு எல்லாமே தெரியுமா? ஆமாம். எப்படா தெரியும்? அப்போவே தெரியும், அந்த ஆள் இங்கே வரும்போதே எனக்கு தெரியுன்றோன்னே போட்டு அடி அடின்னு அடிக்குது விஜயா. அடிச்சுட்டு சொல்லுது, நீயும் களவாணி தானாடா அப்படின்னு கேட்குது விஜயா. விஜயா வந்து அப்படியெல்லாம் இல்லைம்மா, என்கிட்ட மறைக்கணுன்னே மறைச்சிருக்கிறீங்களா? அப்போ இவ கோடீஸ்வரியும் இல்லை, ஒன்றுமே இல்லை, இவ எந்த குடும்பம் தாண்டி நீ சொல்லி தொல்லடி அப்படிங்கும்போது கல் மாதிரி நிற்கிது. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏன் ரோஹிணி நீங்கள் ஏழையாக இருந்தாலும் அத்தை வந்து உங்களை வந்து ஏற்றுக்குவாங்க ரோஹிணி, அதனால் நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு யாருமே இல்லைன்னாலும் அத்தை ஏற்றுக்குவாங்க உங்களை அப்படிங்கும்போது அப்படியே நிற்கிறாங்க. இவ ஒருத்தி அங்கேருந்து வந்துடுவா, இவ ஒரு பூ கட்டுறவா, அந்த பூ கட்டுற நாத்தத்தை கொண்டு வந்து இங்கே காமிக்க வர்றா அப்படிங்கும்போது விஜயா இந்த மாதிரி பேசுகிறத விடு, கடைசியில் பார்த்தியா இப்படி பேசி பேசி கடைசியில் பார்த்தியா நீ கூட்டிகிட்டு வந்த மருமகளை பார்த்தியா எப்படி இருக்குன்ட்டு அப்படிங்கும்போது, இதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன், இதுக்கு தான் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்ல வந்தேன், பாத்தியாடி என்ன கேள்வி கேட்குறாங்கன்ட்டு, அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்னு உடனே ரோஹிணி கேட்டாங்க. ஆண்டி நான் என்ன பண்ண முடியும், நீங்கள் மீனாவை திட்டுறதுக்கு நான் பொறுப்பல்ல, இல்லை என்னுடைய கதையை வந்து நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்காமையே என்னை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.